வணக்கம். தணிகை ராஜாராம் சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்கறதா இருந்தால் சேனலுக்கு ஒரு லைக்கை பண்ணிவிட்டு, ஓப்பனான கமெண்ட்டை கொடுத்துட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் சார். ஏன்னா இந்த வெயிலிலும் உங்களுக்காக நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலத்திற்காகவும் உங்கள் எதிர்காலத்திற்காகவும் ஒரு வீட்டு மனையை வாங்கணுன்றது என்னுடைய கனவு. அந்த கனவை நிறைவேற்ற தான் இன்றைக்கி சைட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு அருமையான வீட்டு மனை வந்து பார்த்தீங்கன்னா கோமதி அம்மன் நகருங்க. தணிகை எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் லான்ச் பண்ணக்கூடிய கோமதி அம்மன் நகர். இந்த சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா தணிகையோடைய நூற்றி ஐம்பத்தி ஆறாவது சைட்டு. டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும். சதுரடி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபாங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டுங்க. ஒன் மந்தில் பேமெண்ட் பண்ணுறீங்களா, ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈசி இதெல்லாம் ஃப்ரீ பண்ணிக்கலாம். மூணு மாதத்தில் பேமெண்ட் பண்ணுறீங்களா, ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் ஃப்ரீ பண்ணிக்கலாங்க. அதுவே ஆறு மாதம் இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் இருக்குது. அப்போ உங்களுக்கு பத்திரப்பதிவும் பட்டாவும் உங்கள் செலவு தான். அதுவும் இல்லை எனக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் இருக்குது ராஜாராம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ, பட்டாவும் ஃப்ரீ, பேங்க் லோனும் பண்ணி கொடுக்குறோங்க. Seventy five percent bank loan பண்ணி கொடுக்குறோம். பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதுங்க. இந்த வீட்டு மனை உங்களுக்கான வீட்டு மனையாக மாறுங்க. இந்த சைட்டை பற்றி அம்ரி சொல்ல போனால் இந்த சைட்டு ஏன் வாங்கணும் ராஜாராம், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த சைட்டு ஏன் வாங்கணும்னா, சைட்ல இருந்து நூற்றி ஐம்பது மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ ஃபோர்ன்ற ஒரு ஸ்டேட் ஹைவே இருக்குங்க. இந்த ஸ்டேட் ஹைவே வந்து பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ள பழவேற்காடு போட்டிங் பீச் லைட் ஹவுஸை வந்து டச் பண்ணக்கூடிய ரோடுங்க. அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா பொன்னேரி ரயில்வே நிலையம், பொன்னேரி பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய ரூட்டு. வெறும் த்ரீ பாயிண்ட் டூ கிலோமீட்டரில் இந்த சைட்டை நீங்கள் ரீச் பண்ணலாம். அதையும் தாண்டி Mahindra World City. நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு அந்த மகேந்திரா வேர்ல்டு சிட்டியோட வீடியோ இந்த வீடியோட நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்கள். வெறும் அஞ்சு கிலோமீட்டருங்க. இப்போ வந்து நூறு அடி ரோடு ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அது போட்டுட்டாங்கன்னா மூன்று கிலோமீட்டர் நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். நீங்கள் சைட்டில் நீங்கள் உடனே வீடு கட்டக்கூடிய ஒரு வீட்டு மனை தான் நம்மளுடைய கோமதி அம்மன் நகர். உடனே வீடு கட்டலாம். இபி கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் இபி கனெக்ஷன் உடனே எடுத்துகிட்டு நீங்கள் வீடுக்கு வேலையை ஆரம்பிக்கலாம். அதாவது ஓஎம்ஆர் ஓஎம்ஆரில் வந்து பார்த்தீங்கன்னா IT sector வரும்போது ஈஸியாக டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து மகேந்திரா வேர்ல்டு சிட்டின்ற ஒரு தொள்ளாயிரம் ஏக்கரில் ஆயிரம் கோடி ரூபா ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஓப்பன் பண்ணக்கூடிய இடத்துல இருந்து ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய சைட்டில் நாளைக்கு ஃபியூச்சரில் என்ன ரேட்டு ஏறன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு சைட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம சைட்டில் இப்போ எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல, ராஜாராம் இப்போ நாங்கள் வரோம், தண்ணி எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. தண்ணி எப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்பீங்க. நம்ம மெதூர் சைட்டில் நாங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த பூமியோட தண்ணி தாங்க. இதாவது இந்த நீர், இந்த பூமியோட நீர் வளத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, அப்படியே வாங்க, நான் உங்களுக்காக காட்டுறேன் பாருங்க. இப்போ நீங்கள் சைட்டுக்கு வரீங்கன்னா டேரெக்டாக நம்ம நம்ம இடத்துல நீங்கள் வாட்டர் வாட்டரை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் சார். மேடம் கொஞ்சம் கிட்ட வாங்க.
சார் இப்போ நீங்கள் வா வரீங்க, ஓகேங்களா? இப்போ சைட் விசிட் வரீங்க, தண்ணி எப்படி இருக்குன்றதை ஓப்பனாக அதை பாருங்கள், ஓப்பனாக நாங்கள் காட்டுவோம் சார். தண்ணி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்றதை நீங்கள் ஓப்பனாக பார்த்துக்கலாம். தண்ணி அவ்வளோ அருமையாக இருக்கும். தார் ரோடும் போட்டிருக்கோம். சைட்டில் வந்து தார் ரோடு இருக்குது, இபி கனெக்ஷன் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? அதனால் இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்பி வந்து வாங்கலாம். தண்ணி தான், அதாவது நம்ம எதிர்பார்க்குறது வந்து தண்ணி நல்லா இருக்குமா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ நமக்கு கால் பண்ணுறீங்க, யூடியூப் சேனலில் பார்த்து கால் பண்ணுறீங்க, நீங்கள் கேட்குற ஒரே வார்த்தை தண்ணி எப்படி இருக்கும் ராஜாராம் அப்படின்னு கேட்குறீங்க. தண்ணி எக்ஸலண்ட்டாக இருக்கும் சார். நீங்கள் வந்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு அருமையான வீட்டு மனையை மிஸ் பண்ணாதீங்க. குறைந்த மனைகள் தான் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.